இராமாயணத்தில் அயோத்தி காண்டம் சகுனியின் சூழ்ச்சி பார்க்கலாம் வாருங்கள். மந்தரையின் வடிவில் விதி விளையாடத் தொடங்கியது. மந்தரை கேகய நாட்டு மன்னருடைய அரண்மனையில் பணிபுரிந்தவள். மந்தரை கைகேயியை வளர்த்தவள். கைகேயின் மீது அதிக அன்பு கொண்டவள். கைகேயியுடன் திருமணம் முடிந்து அயோத்திக்கு வந்தாள் அவளும். இவளுக்கு கூனி என்று மற்றொரு பெயரும் உண்டு. சிறு வயதில் ராமர் விளையாட்டாக கூனியின் முதுகில் ஒரு மண் உருண்டையை எழுதினார். ஆனால் அவளோ கீழே விழுந்து விட்டாள். அங்குள்ள பெண்கள் அவளை கைத்தட்டி சிரித்தார்கள். இதனால் கோபம் கொண்ட கூனி ராமர் மீது கோபம் கொண்டாள். இந்த சிறிய சம்பவத்தை நினைவில் கொண்டு என்றாவது ராமருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். கைகேயை தூங்குவதற்காக பஞ்சனையை தயார் செய்து அவளை தூங்க வைத்துவிட்டு கீழே சென்றாள் கூனி. அங்கு இருந்த பெண்களிடம் நகரமே விழா கோலம் போல அழகாய் அலங்கரிக்கப்பட்டுள்ளது, இன்று என்ன விழா என்று கேட்டாள். நாளை ராமருடைய பட்டாபிஷேக விழா என்று கூறினார்கள். இதனை கேட்ட கூனிக்கு மிகுந்த கோபம் வந்தது. ராமனுக்கு பட்டாபிஷேகமா? இதனை ஒருபோதும் நான் நடக்கவிட மாட்டேன். நான் இதை நடத்து தடுத்து நிறுத்துவேன் என்று மனதில் நினைத்து கொண்டாள். உடனே தூங்கிக் கொண்டு இருக்கும் கைகேயிடம், கைகேயே, உனக்கு தீங்கு வந்துவிட்டது, இந்த நேரத்தில் இப்படி அயர்ந்து தூங்குகிறாய் என்று கைகேயை எழுப்பினாள். நாளை பட்டாபிஷேகம் நடைபெறும், ராமனால் உனக்கு தீங்கு வருகிறது என்றாள். கூனி, ராமனால் ஒருபோதும் எனக்கு தீங்கு வராது, நீ ஏன் உளறுகிறாய் என்றாள் கைகை. கைகையே, நீ இன்னும் சிறு பெண்ணாகவே இருக்கிறாய். உன் மகன் பரதனை உன் தந்தை வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு தன் கணவனுக்கு மந்திர ஓதி உன் மகன் இல்லாத நேரத்தில் ராமனுக்கு பட்டாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீ ஒன்றும் தெரியாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றார். இதை கேட்டதும் கைகேயின் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். அவளது முகம் பிரகாசமானது. அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவள் அடைந்த ஆனந்தத்தில் தன் கழுத்தில் போட்டிருந்த முத்துமாலையை சகுனியின் கழுத்தில் பரிசாக போட்டாள். கைகேயிக்கு ராமர் மீது அளவு கடந்த அன்பு இருந்தது. கோபத்தில் கூனி தன் கழுத்தில் போட்ட ரத்தின மாலையை தூக்கி எறிந்தாள். கைகேயே, நீ உன் மதிப்பை இழந்து விட்டாயா என்றான் என்றாள் என்று கேட்டாள் கூனி. கைகேயே மதிநுட்பத்தால் கௌசலை தன் மகள் ராமனுக்கு நாளை முடிசூட்டப் போகிறாள். சீதையும் ராமனும் சிம்மாசனத்தில் அமரப் போகிறார்கள். ஆனால் உன் மகன் அவர்களுக்கு கை கட்டி வாய் மூடி பணிவிடை செய்ய வேண்டும். இந்நாட்டை ஆளப்போகும் இளவரசரியின் அம்மாவாகிய கௌசலைக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும். இப்படி ஒரு நிலை உனக்கு வந்துவிட்டதே கைகேயே. நீயே இதையெல்லாம் அறியாமல் முட்டாள்தனமாக எனக்கு நவரத்ன மாலையை பரிசாக கொடுக்கிறாய். கைகேயே, உன்னிடம் வறுமை என்று வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாயே. ராமன் அரசனாக வந்தால் நீ எப்படி எப்படி தான தர்மம் செய்வாய் மகளே?
தானம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்றா சொல்வாய்? இதையெல்லாம் நினைத்து பார்த்தாயா நீ? இதையெல்லாம் கேட்ட கைகேயி புன்னகைத்தாள். கூனி, நீ ஒன்றும் புரியாமல் பேசுகிறாய். ராமனோ என் அன்புக்கினிய முதல் புதல்வன் ஆவான். ஆதித்தன் குலத்தியில் முடிசூடும் உரிமை மூத்த மகனுக்கே உண்டு. நீ அறியாமல் நீ பேசுகிறாய். இத்தகைய காலங்காலமாய் கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபை அழிக்கலாமா? ராமன் சீதை கல்யாணம் முடிந்து அயோத்திக்கு வரும் வழியில் சினம் கொண்டு எதிர்த்த பரசுராமனை யார் வென்றார்? ராமன் தானே வென்றான். அது மட்டுமில்லாமல் கல்யாண மண்டபத்தில் சீதைக்கு மங்கள நாட் கட்டியவுடன் அச்ச அச்சபையில் ராமன் எனக்கு தானே முதல் மரியாதை செய்தான் என்றாள். நன்றி.